சென்னையில் ஒரு கிரிவலம், சித்தர்கள் அருளும் ஔஷதமலை, அரசன் கழனி, சென்னை நூற்றி முப்பது, வேளச்சேரி மேடவாக்கம் வழி குடமுழுக்கு விழா அழைப்பிதழ் அருள்மிகு பெரியநாயகி கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் செந்தமிழ் வேள்வியுடன் நடைபெறும். அனைவரும் வருக வருக. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சென்னை வேளச்சேரி மேடவாக்கத்துலேருந்து அரசன் கழனின்ற இடம் இது. இது நேராக காரணை போகுது. வேளச்சேரி மேடவாக்கத்துலேருந்து வர்ற வழி. இங்கே தான் பசுபதீஸ்வரர் கோயில் இருக்குது. இப்போ நம்ம வந்த இடத்துல இடது பக்கம் காரணை போகிறது, ஒட்டியம்பாக்கம், மாம் பொன்மார் எல்லாம் போகலாம். நேராக போனால் அஞ்சு கிலோமீட்டரில் மேடவாக்கம். இப்போ மேடவாக்கத்தில் அஞ்சு கிலோமீட்டரில் வந்திருக்கோம். இந்த இடைவெளியில் தெரியுது தான் இந்த மலை, மருந்து மலை, அவசர மலை. இதுதான் கிரிவலம் வருவாங்க. பசுபதீஸ்வரர் கோயில் இந்த பக்கம் இருக்குது. சென்னை தாம்பரம் வேளச்சேரி வழியாக மேடவாக்கத்துலேருந்து இந்த இடம் பேர் அரசன் கழனி. இங்கே வந்து நேராக போனால் காரணை, வலது பக்கம் மூணு கிலோமீட்டரில் ஒட்டியம்பாக்கம், பொன்மாரெல்லாம் போகலாம். இந்த இடம் தான் அரசன் கழனி. இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. இதுதான் அந்த ஔஷத மலை, கிரிவலம் வர மலை. இந்த மலை கிரிவலம் வராங்க. இது அரசன் கழனி ஜங்ஷன், மேடவாக்கம், வேளச்சேரி மேடவாக்கத்துலேருந்து அரசன் கழனி வர இடம். அந்த இடம் அங்கேருந்து இங்கே ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இந்த ஔஷத மலை இருக்குது. இந்த மலைக்கு போகிற வழி ஔடத ம சித்தர் மலை சிவனடியார் குழுமடம், ஔடத சித்தர் மலை செல்லும் வழி. இதுக்கு எதிர்க்க தான் அந்த பசுபதீஸ்வரர் அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. வேளச்சேரி மேடவாக்கத்துலேருந்து அரசன் காலனிக்கு வந்தீங்கன்னா அதே பக்கம் அப்படி வந்தீங்கன்னா இந்த பக்கம் மலைக்கு போகிற வழி. இந்த இடத்துல வந்து காரணை மூணு அப்படின்னு மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு you turn இருக்குது. இது வந்து கோயிலுக்கு போகிற வழி. இந்த இடத்துல அப்படியே நேராக வலது பக்கம் திரும்பி நேராக போனால் கோயிலுக்கு போகலாம். வேளச்சேரி மேடவாக்கம் அரசன் காலனி, தாம்பரத்துலேருந்து வரலாம். இங்கேருந்து மேடவாக்கம் அஞ்சு கிலோமீட்டர், மேடவாக்கத்துலேருந்து இந்த இடம் அஞ்சு கிலோமீட்டர். இது அரசன் காலனி.
திருக்குட நன்னிராட்டு பெருவிழா அழைப்பிதழ். அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மை உடனுறை கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் திருவிழா நாட்கள் எட்டு ஒன்பது பத்தாம் தேதி ஜூலை மாதம். இடம் அரசன்கழனி, சென்னை நூற்றி முப்பது. பெரியாண்டவர் கைலாய வாத்திய திருக்கூட்ட அடியார்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகம். வேளச்சேரி மேடவாக்கம் நேராக வந்தால் மேடவாக்கத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் அரசன் கழனி. இந்த இடத்துல you turn பண்ணால் கோயிலுக்கு போகலாம்.
தெரியலங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஒரு நாலு மிஸ் ஆகலை பாருங்க. ஆ அஞ்சு வருஷமாக கணக்கில் அஞ்சு வருஷம். நானே ஃபோன் போட்டேன் ரெண்டு நாள் முன்னாடி. ஆ இல்லை நீ இல்லை அந்த நேரத்தில் தெரியலங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்க. ஒரு நாலு மிஸ் ஆகலை பாருங்க. ஆ அஞ்சு வருஷமாக கணக்கில் அஞ்சு வருஷம். நானே ஃபோன் போட்டேன் ரெண்டு நாள் முன்னாடி. என்ன மாதிரி தினமணி ஆசிரியர் வந்து வாங்கய்யா.
இல்லை
போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ
அருள்மிகு பெரியநாயகி உடனே கல்யாண பச அருள்மிகு பெரியநாயகி உடனே கல்யாண பசுமத்தர் ஆலயம் அரசங்கழனி. இந்த ஆலயத்துடைய திருமேனி வந்து இந்த குளத்துலேருந்து எடுக்கப்பட்டது. எடுத்து இன்றைக்கி சீர் சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. சென்னையில் ஒரு கிரிவலம்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமான நிலவை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி குடமுழுக்கு நன்னீராட்டு விழா ப வருகின்ற பத்து ஏழு இருபத்தி நாலு அன்று சிறப்பாக நடைபெற இருக்குது. இது இல்லாமல் ஏழு எட்டு எட்டு ஒம்பது பத்து உங்களுக்கு வந்து யாகசாலை நடத்துகிறாங்க. மிக சிறப்பாக நடத்தி நடத்திகிட்ருக்கோம். பொதுமக்களாக நீங்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும்னு ஆசை.
யாகசாலை யார் நடத்துறது?
யாகசாலை வந்து ச சதீஷ்குமார் சொற்குழு,
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அதாவது பேரூர் ராஜனம் மருதாச்சல தலைமையில் நடக்குது. அதாவது கௌமார மடம், செஞ்சேரி மடம், பேரூர் ராஜனம் அவங்கெல்லாம் வராங்க.
சரி. குடமுழுக்கு நேரம்
குடமுழுக்கு பத்தாம் தேதி ஒம்பது பத்தரை கா காலை ஒம்பது
காலையில் ஒன்பது பத்தரை மணிக்கு பத்தாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் ஒன்பது பத்தரை மணி அளவில் குடமுழுக்கு விழா தண்ணீர் தமிழ் வேள்வி முறையில் நடைபெறுகிறது.
ஒம்பது பத்து தமிழ்வேல் நடக்குது. ஆமாம்,
இந்த இடம் வந்து சென்னை தாம்பரம் வேளச்சேரி மார்க்கத்தில் மேடவாக்கத்து அங்கே மேடவாக்கத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டரில் அரசன் கழனின்ற இடம் இருக்குது. இது சித் சித்தலப்பாக்கம் ஊராட்சியில் வருது. இது ஒட்டியம்பாக்கம் ஊராட்சியில் வருது.
ஒட்டியம்பாக்கம் ஒட்டியம்பாக்கம் ஊராட்சி.
சித்தலப்பாக்கம் வழியாக ஒட்டியம்பாக்கம் ஊராட்சியில் வருது.
இங்கே வந்து MEDAVAKKAM அரசு மருத்துவமனையிலேருந்து அரசன்கழனிக்கு வர்றதுக்கு இந்த மூன்று நாளும் வாகன வசதி, நிர் இலவச பேருந்து வாகன வசதி த நிர்வாகத்தின் சார்பாக செய்யப்பட்டிருக்கு.
இலவச பேருந்து வசதி,
பொதுமக்கள் பக்தர்கள் பயன்படுத்திக்கிட்டு அனைவரும் வருகை தந்து அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுரை அருள்மிகு கல்யாண பசீஸ்வரருடைய திருவருள் பெறுவோம் மற்றும் சித்தருடைய அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கல்யாண பஸ். நான் வாங்க யார்
வேற என்ன சொல் அது சொல்லுங்கள். சென்னையில் ஒரு கிரிவலம் என்ற முறையில் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் பண்ணுறாங்க
பதினோரு வருஷமாக. அது ஐநூறு ஆண்டுகள் பழமையான மலை எங்கன்னு தெரியல.
சிவாலயம்.
அந்த கிரிவலம் நடைபெற்று கொண்டிருக்கிற இடம் இது. இங்கே வந்து அருமையான சித்தர்கள் வாழ்கிற ஔஷத மலை இருக்குது. இந்த மலைக்கு வந்து பதினோரு ஆண்டுகளாக கிரிவலம் வந்து தொடர்ந்து நடத்தி வர்றாங்க. பதினொன்று இன்ட்டு பன்னெண்டு எத்தனை கணக்கு போட்டுக்கோங்க. மாதம் மாதம் விடாமல் கொரோனா டைம்லேயும் சரி, இந்த மழை வெள்ள காலத்துலேயும் அருமையாக வந்து கிரிவலம் நடைபெற்று வந்தது. அதோட அன்னதானமும் சிறப்பாக நடக்குது. அதாவது இந்த அந்த கைலாய வாத்தியம் இது வந்து இவங்க தனியாக இங்கே நிர்வாகத்தில் ஏற்பாடு செஞ்சு வேறு ஏதாவது திருக்கோயில்களில் கைலாய வாத்தியம் தேவைப்பட்டால் இல இலவசமாகவே வந்து அதை ஏற்பாடு பண்ணி செஞ்சு தராங்க. அதுக்கு தேவைப்படுறவங்க எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த ஊருக்காக இருந்தாலும் அவங்க வந்து இலவசமாக கைலாய வாத்தியம் அமைச்சு கொடுப்பாங்க. அதுக்கு தொடர்புக்கு ஐயா அலைபேசி எண்ண தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. நன்கொடையாளர்கள் மற்றும் உபயதாரர்கள், உழைப்பு உடல் உழைப்பு தந்தவங்க, ஆலோசனை தந்தவங்க, கும்பாபிஷேகத்துக்காக பல்வேறு திருப்பணிகள் செய்தவர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. இது கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் கனவு இது?
ஒரு இருபது முப்பது ஆண்டு காலமாக இருக்கு.
இருபது முப்பது ஆண்டுகளாக இதுக்கான முயற்சிகள் ஊர் மக்கள், பக்தர்கள், அன்பர்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. கொடிமரம், ஏதோ கொடிமரம்ன்றது கோயில் அளவுக்கு சரியாக இருக்குது. நந்தி பீடம். பொதுவாக நம்ம எப்பவுமே வந்தால் அம்மனை வணங்கிட்டு தான் சுரண்ட போகணும். இன்னும் வந்து இது பிரதிஷ்டை செய்யப்படல. அருள்மிகு பெரியநாயகி இங்கே வரப்போகிறாங்க. இந்த யாக கலசெல்லாம் தயாரில் இருக்குது. இந்த கலசம் தான் அங்கே மேலே வைக்க போகிறாங்க, கோபுரத்துக்கு மேலே. ரொம்ப முப்பது ஆண்டுகள் கனவு, பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. ரொம்ப அருமையாக செஞ்சிருக்காங்க மரக்கதவு விநாயகர் இதெல்லாம்.
இந்த குளத்திலேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த லிங்கம். தாமரை குளம். இந்த குளத்திலேருந்து லிங்கம் எடுத்து கட்டியிருக்கிறது ஒரு சிறப்பான செயல். புதிய கோஷ்டன்னு சொல்லுவாங்க, சுற்றுப்பிரகாரத்தில் வைக்கக்கூடிய விக்கிரகங்கள் வந்து தயார் நிலையில் இருக்குது. சாமிக்கான திருவாட்சி பிரபை எல்லாமே செஞ்சுருக்காங்க. அற்புதமான குளம். கோயிலும் குளமும் கட்டி வைக்கிறதுனால தான் நீர்நிலைகள் பாதுகாக்கப்படுகிறது. அந்த அளவில் இந்த கோயிலுக்கு வந்து இந்த குளம் லிங்கம் வந்து கோயிலுக்குள்ளேயே இருந்தது. இந்த குளத்துலேருந்து மீட்டெடுக்கப்பட்டது. நம்ம மாங்காடில் வந்து இது மாதிரி ஒரு சென்னை மாங்காடில் நம்ம வந்து ஒரு லிங்க குளம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது கோயில் கட்டியிருக்கிறோம். உங்களுக்கு இது ஏற்கனவே காமிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குளத்துலேருந்து லிங்கம் எடுத்து மாங்காடு ரகுநாதபுரம் லிங்க குளம் சென்னை. அதுக்கப்புறம் இது மாதிரி கட்டி இப்போ நிறைய வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு வருது. அப்புறம் வயலில் குன்றத்தூரில் மணஞ்சேரின்ற இடத்துல வயலில் எடுத்து கோயில் கட்டியிருக்கிறோம். அது மாதிரி இங்கே வந்து இந்த குளத்துலேருந்து இந்த ஊர் மக்கள் இந்த குளம் கட்டியிருக்காங்க. குளத்துலேருந்து லிங்கம் கட்டி
ஆ சரிங்கய்யா.
சிவனை டச் பண்ணி எடு.
புதிய விக்கிரகங்கள்,
அப்படியே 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 கை மாற்று, அப்படியே கை மாற்று, அப்படியே கை மாற்று.
சாமியுடைய பாலாலயம்.
இவங்கெல்லாம் இப்படியே இருக்கட்டும். இவர் கொஞ்சம் நேரத்துக்கு சாய்பாபா எடுத்துருங்க. அவரை எடுத்து இப்படியே வச்சுருங்க. ரெண்டு பேராக பிடிங்க, ரெண்டு பேர் பிடிங்க.
எங்கே பிடிக்கணும் சார்?
பார்த்து மெதுவாக போங்க. முருகர் அருமையாக இருக்கார். முருகர் அழகாக இருக்கார்.
இவர் இப்போ ரொம்ப பழமையான ஒரு இவர். இங்கே முன்னாடி இருந்தார் பார்த்தீங்களா அவர்?
ஆமாம்.
முன்னாடி வைக்க போகிறீங்க,
ஆ ஆ
ஆ.
எடுத்து போயிருங்க. உள்ள உள்ள
நவகிரகமா இவர்?
வச்சுருங்க. இதில் வைங்க, மாற்றிக்கிட்டு வச்சுருப்பீங்க.
<laughs> நா கமலக்கண்ணன் அவர்கள், சிவத்திரு நா கமலக்கண்ணன் அவர்கள், ஆலய நிர்வாகி. எட்டு ஒன்று இரண்டு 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 ஒன்பது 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 மூன்று எட்டு ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு ஆறு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது. யாகசாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் யாகம் ஆரம்பிப்பாங்க. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி.
உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.